Day sixty eight gym status. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நான் ஃபுல்லாக செஸ்ட் ஒர்க் அவுட்டாக நான் பண்ணேன். செஸ்ட் ஒர்க் அவுட் வந்துட்டு செஸ்ட்டுக்கு தேவையான எல்லா விதமும் பண்ணேன், நல்லா ஃபீல் பண்ணி பண்ணேன். அண்ட் ஒன் மோர் திங், நேற்று நான் சென்னையில் இருந்ததால் என்னால் பண்ண முடியல. ஸோ இன்னைக்கு வந்துட்டு கொஞ்சம் ஹெவியாகவும் பண்ணேன். ஹெவினா என் ஹார்ட் பீட்டில் ரொம்ப இதாகும் அப்படின்னா ஹெவி இல்லை. எப்பவுமே வந்துட்டு ஃபிஃப்டீன் ரெப் போடுவேன் ஃபார் எக்ஸாம்பிள். இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு டுவெண்ட்டி அந்த மாதிரி போட ஆரம்பிச்சிட்டேன். அப்படி இல்லைன்னா ஃபைவ் செட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். முன்னாடி ஃபோர் செட்டு பண்ணுவேன், இப்போ நான் ஃபைவ் செட் பண்ண ஆரம்பிச்சேன். சில இதுக்கு மாற்றி மாற்றி அந்த மாதிரி பண்ணேன். So I feel good. இன்னைக்கு என்ன சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு don't cheat your day. ஏன்னா வந்துட்டு சீட்டுன்றது எதில் வேணால் இருக்கலாம், நம்மளுடைய ஃபுட்டில் இருக்கலாம், டயட்டில் இருக்கலாம், எதில் வேணா இருக்கலாம். சீட் பண்ணாமல் பண்ணணும். நான் ஆனால் உண்மை சொல்லணும்னா அப்பப்போ லைட்டாக சீட் பண்ணுறேன். பட் ஆனால் என்னுடைய ஒரு நாளைக்கு கலோரி டெஃபிசிட்லாம் இருக்கிற கலோரி டெஃபிசிட்டில் இருக்கிற ஒரு நாளைக்கு எவ்வளோ இன்டேக் இருக்கணுன்றது தெரியும். அந்த இன்டேக்கை கரெக்டாக நான் பிளான் பண்ணுறேன். அதோட விளைவாக என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு வெயிட் ரெடியூஸ் ஆயிருக்கு. பட் நான் வந்துட்டு இனிமேல் வெயிட் ரெடியூஸ் வீடியோலாம் போடல, இப்போ போடல, நல்லா ரெடியூஸ் பண்ணிட்டே போடுறேன், ஓகேவா? ஏன்னா அப்புறம் ஒன்று நல்லா பார்க்குற வீடியோவும் சூப்பராக இருக்கும், கான்டென்ட்டும் சூப்பராக இருக்கும், நானும் சூப்பராக இருப்பேன். ஸோ அதனால தான். பட் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக சொல்கிறேன், நீங்கள் ஜிம்முக்கு வந்தீங்கனாலோ இல்லையோ, நீங்கள் வந்துட்டு வாக்கிங் போங்க. உங்கள் ஹெல்த்தை நல்லா வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் லைஃபே நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு கிளம்புது இது உங்களுக்கு bye bye, take care, love you all. நாளை சந்தி இப்போ ஹாப்பியாக இருங்க. பாய்.